தொழிலில் லாபம் அமோகமாக வரும். அதே மாதிரி தங்கம் அப்படியே சேர்ந்துட்டே இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு பொருள் எல்லாம் பண்ணாம ஷோடச உபச்சாரங்கள் இருக்கு, அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட போற்றி இருக்கு, அதுக்கப்புறம் நிவேதனம், தாம்பூலம், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் பண்ணணுன்ற அவசியம் என்னைக்கும் நிறைச்சி இருக்கணும். எனக்கு வீட்டில் வசதி வாய்ப்பு சொத்து பத்து எல்லாம் இருக்கணும். காசு பணத்துக்கு என்றைக்குமே எனக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. ஒரே வார்த்தை, எளிமையான வழிபாடு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு பொருள் இருந்தால் பணம் புரளும், ஓகேங்களா? தொழிலில் லாபம் அமோகமாக வரும். அதே மாதிரி தங்கம் அப்படியே சேர்ந்துட்டே இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு பொருள் சொல்லுங்க அப்படின்றத தலைப்பு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டாங்க, பேசிதானே ஆகணும். ஆக நான் வந்து பாருங்க, இந்த பொருளை வாங்கி வைங்க, உங்களுக்கு அப்படியே ஜாக் போட்டு நீங்கள் ராஜயோகம் அப்படிலாம் பேச மாட்டேன். என்னோடது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு நோக்கி தான், ஆன்மீகம் தான். ஆன்மீகத்தை நோக்கி ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் தான் நான் சொல்கிறது. அப்போ இந்த தலைப்பு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் நம்ம வைக்கிறோம், அதனால் நம்மளுக்கு அத்துணை நல்லதுகளும் வரும் அப்படின்னா வலம்புரி சங்குங்க. வலம்புரி சங்கு வாங்கி வச்சுக்கோங்க. இது மகாலட்சுமியோட வாசம். நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பார்க்கடல் அப்படின்றது களையப்பட்டது. அந்த பார்க்கடல் கடையும் போது நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அதில் தான் மகாலட்சுமி தாயாரும் வந்தா. ஆக எதுக்கு இதை சொல்ல வர அப்படின்னா, கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் மகாலட்சுமி தாயாரோட வாசம் நிறைஞ்சது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது உண்மையும் கூட. புரியுதுங்களா? இது வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த உண்மை. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வலம்புரி சங்கு வீட்டில் வாங்கலாம். இந்த சங்கு தீபம் அப்படின்றது நம்ம ஏற்றலாம். இப்போ பொதுவாக வந்து பாருங்க, சங்கு தீபம் யாருக்கு ஏற்றுறது, எப்படி ஏற்றுறது, இதெல்லாம் விட பெஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த சங்கு தீபம்ன்றது இந்த பித்தளையில வந்துட்டு இருக்கு, செப்புல, வெள்ளியில, இது எல்லாத்துலேயும் வந்திருக்கு. ஆனால் வலம்புரி சங்கே வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம். இது யாருக்கு வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வாசம். அட மகாலட்சுமி தாயாரோட வாசம், மகாலட்சுமிக்கு வந்து பாருங்க அத்துணை செல்வங்களையும் கொடுத்தது யாரு அப்படின்னா ஈசன். ஈசன் ஐஸ்வரேஸ்வரனா வந்து பார்த்தீங்கன்னா அத்துணை செல்வங்களையும் மகாலட்சுமி தாயாருக்கு கொடுத்தான். அப்ப நம்ம மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு பண்றதை விட, குபேரனை வழிபாடு பண்றதை விட, இந்த யட்சினிகளை வழிபாடு பண்றதை விட நம்ம உத்தமமான விஷயம் என்ன அப்படின்னா ஸ்வயம் ஈசனையே வழிபாடு பண்ணலாம். இந்த ஈசனை எப்படி வழிபாடு பண்ண போறோம்? ஐஸ்வரேஸ்வரனா வழிபாடு பண்ண போறோம். ஐஸ்வரேஸ்வரனை எப்படி வழிபாடு பண்ண போறோம்? வலம்புரி சங்கு வச்சு, வலம்புரி சங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கா ஏற்றி ஈசனை வழிபாடு பண்ண போறோம். அந்த வழிபாடு தான் நம்ம இப்போ பேசலாம், சரிங்களா?
சரி, அது எப்படி அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, ஐஸ்வர்யேஸ்வரர் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை அதி அற்புதமான நாள். திங்கக்கிழமை மட்டும்தான் கும்பிட்டா ஈசன் படி அளப்பா அப்படின்னு கிடையாதுங்க. நடுராத்திரி கும்பிட்டாலும் சரி, பகல்ல கும்பிட்டாலும் சரி, ஈச வழிபாடுக்கு பெருசாக எந்த நியமங்களும் கிடையாதுங்க. எந்த நியமங்களும் கிடையாது. ஈஸ்வரன் எப்படி வேணா கும்பிடலாம். ஒரு நல்ல ஒரு சுமங்கலி கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவ வழிபாடு அப்படின்றது நிர்மாலயம் எல்லாம் இருக்கு இல்லை, அதுதான் சிவ வழிபாடு. அவங்க ஒரு கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கூட நீ வந்து ஈசனை வழிபாடு பண்ணலாம். உனக்கு பக்தி மட்டுமே மேலோங்கும் சிவ வழிபாடு. இது பணம் சார்ந்ததாச்சேங்க அப்படின்னா, பணம் சார்ந்ததா இருந்தாலும் நீ யார் காலை பிடிக்கிற? பரமேஸ்வரனோட காலை பிடிக்கிற. அவன் எதையுமே பார்க்கறது இல்லை. நீங்க எப்படி வேணா நீங்க, நான் பொதுவாக நானே மகாலட்சுமி தாயாரோட வழிபாடுக்கெல்லாம் சொல்லுவேன், உங்களை அழகா அலங்காரம் பண்ணிக்கோங்க, ஒத்த வஸ்திரம் போடாதீங்க, கண்டிப்பா மேலே ஒரு நைட்டி போட்டுக்கீங்கன்னா கூட ஷால் போட்டுக்கோங்க, அதே மாதிரி தலையில கொஞ்சோண்டாவது பூ வச்சுக்கோங்க, நல்லா உங்களை கையில வளையல் போட்டுக்கோங்க, கொலுசு போட்டுக்கோங்க, மெட்டி போட்டுக்கோங்க, எல்லாம் சொல்லுவேன். நெத்தியில போட்டு குங்குமம் வச்சுக்கோங்க, நெத்தி போட்டு வச்சுக்கோங்க, கையில எல்லாமே சொல்றது உண்டு இல்லைங்களா? ஆனா ஐஸ்வர்யேஸ்வர வழிபாடுக்கு அதெல்லாம் இல்லை. நீங்க எப்படி வழிபாடு பண்ணணுமோ பண்ணுங்க, உங்களுக்கு தேவை உண்மையான அன்பு தான் ஈசனுக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐஸ்வர்யேஸ்வரர் ஒரு படம் மட்டும் வாங்கிக்கோங்க. இல்லம்மா வீட்டில் நிறைய படம் இருக்கு, நிறைய சாமி படம் இருக்கு அப்படின்னா அது கூட தேவையில்லை. ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்குனோட ஒளியே வந்து நம்ம ஐஸ்வர்யேஸ்வரா பாவிச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு கலசம் நிறுத்தி அந்த கலசத்தை நீங்கள் ஐஸ்வர்யேஸ்வரா ஆவாகனம் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? கலசம் அப்படின்னா அது வந்து பச்சரிசி போட்டு கலசம் வைக்கிறதும் உண்டு. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா நீர் போட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு ஒத்த ரூபாய் காயின் வச்சு தண்ணி ஊற்றி ஏலக்காய் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு மட்டை தேங்காய் வச்சு மா இலை வச்சு நம்ம கலசம் வைக்கிறதும் உண்டு. உங்களுக்கு அது தெரியும் இல்லைங்களா? அதை பெருசாக நம்ம விவரிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த கலசத்தோட கழுத்தில் ஒரு மஞ்சள் துணியை வச்சு ஒரு இது கட்டிடுங்க. முடியும்னா கலசத்தையும் அழகாக நூல் சுற்றுங்க. உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி. அந்த மாதிரி ஒன்று முடியும் அப்படின்னா ஐஸ்வர்யேஸ்வரர் ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த கலசம் நிறுத்தி கலசத்துக்கு ஒரு துண்டு போட்டுக்கோங்க. துண்டு போட்டு வீட்டில் இருக்க ஒரு செயின், அதுக்காக புதுசாக வாங்கணும் அப்படின்றதுலாம் இருக்க வீட்டில் இருக்க எளிமையான விஷயத்தில் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு ஐஸ்வர்யேஸ்வரர் நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா பக்கத்தில் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் தண்ணி போட்டு ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அவருக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு அவரை ஃபஸ்ட்டு கும்பிடுங்க. அவருக்கு பெருசாக நம்ம சொல்லணுன்றதுல ஒரு காயத்ரி சொல்லுங்க, இல்லைன்னா விநாயகர் அகவல் சொல்லிட்டு அவருக்கு 2 வாழைப்பழம் வச்சு கற்பூரம் காமிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யேஸ்வரர் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதாவது பிராண பிரதிஷ்டை, கலச பூஜை, கண்டா பூஜை, இப்படி எத்தனையோ இருக்குது. அப்படியெல்லாம் பண்ணாமல் ஷோடச உபச்சாரங்கள் இருக்குது. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட போற்றி இருக்குது. அதுக்கப்புறம் நிவேதனம், தாம்பூலம், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஐஸ்வர்யேஸ்வரன் எளிமையான விதத்தில் ஒரு பாராயணம் பண்ணுற விஷயம் இருக்குது. ஐஸ்வர்யேஸ்வர பகவானை ஐஸ்வர்யேஸ்வரனை 108 போற்றி பாடல்கள் அப்படின்றது புக்கு கடையில் கேட்டிங்கன்னா 10 ரூபாய் புக்கு, இல்லைன்னா கூகுளில் தட்டுங்க அது வந்துடும். ஐஸ்வர்யேஸ்வரனோட போற்றி 108 போற்றி படிச்சுட்டு நிவேதனம் அப்படின்னு ஒரு இனிப்பு வைக்கணும். இனிப்பு சக்கரை பொங்கல், பால் பொங்கல், பால் பாயசம், பால் கொழுக்கட்டை, பால் கேசரி, இல்லை சாதா கேசரி, இல்லைன்னா 4 வாழைப்பழம், இல்லைன்னா 2 ஆப்பிள், உங்களுக்கு எது சௌரியமோ அதை வச்சு முடியும்னா இனிப்பு வைங்க. கற்பூரம் காமிச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. ஐயா, என் வீட்டில் மகாலட்சுமி வாசம் நிறைஞ்சி இருக்கணும், எனக்கு நீ மகாலட்சுமி வாசம் நிறைஞ்சி இருக்கணும்னா அவள் ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்க மாட்டா. அவளுக்கு ஒரு இடத்துல இருக்கணும்னா அவளை நம்ம வீட்டில் உட்கார வைக்கிறதுக்கு பல கோடி வேலை செய்யணும். அது சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ உன்னோட ஐஸ்வரேஸ்வரனோட உன்னோட கடாட்சம் என்னைக்கும் நிறைச்சி இருக்கணும். எனக்கு வீட்டில் வசதி வாய்ப்பு சொத்து பத்து எல்லாம் இருக்கணும். காசு பணத்துக்கு என்றைக்குமே எனக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. ஒரே வார்த்தை, எளிமையான வழிபாடு. அதுக்கும் மேலே எனக்கு 108 போற்றி கூட படிக்க முடியலம்மா அப்படின்னா ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, இதை 108 முறை நீங்கள் சொல்லுங்க. புரியுதுங்களா? இது நம்ம இச்சா சக்தி மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகவானை அடையிறது, ஐஸ்வரேஸ்வரனோட அனுகிரகம் அப்படின்றது பெறுறது. எனக்கு வெறும் ஆசை, ஐஸ்வரேஸ்வரர் கும்பணும்னு ஒரு பெரிய அலாதி ஆசை, பெரிய வாஞ்சை, எனக்கு என்னவோ அவன் மேலே ஒரு ஈர்ப்பு. ஏன்னா எனக்கு காசு பணம் தேவை. எனக்கு வந்து இந்த உலகத்துல காசு பணம் இல்லாமல் வாழ முடியல. எனக்கு சிவன் தான் பிடிக்கும், எதுக்கும் மேலே எனக்கு மகாலட்சுமி தான் பிடிக்கும். ஆனால் அவளை வழிபாடு பண்ணி அவளை வந்து நான் வந்து திருப்திப்படுத்துறதுன்றது எனக்கு சாத்தியமா இல்லை. நான் அவளை கும்பிட போகிற வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை வருது, தடங்கள் நிறைய வருது. ஈச வழிபாடு பெருசாக தடங்கள் வராது. ஈசனே வந்து பார்த்தீங்கன்னா முன் நின்று வழி நடத்துவான் அவனோட வழிபாட்டுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக விக்னங்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு விநாயகரை கும்பிட்டுட்டு அப்புறம் நீங்கள் வந்து குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த ஐஸ்வரேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. இது எத்தனை வாரமா வழிபாடு பண்ணலாம்? அம்மா நீங்கள் வந்து 11 வாரம் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்துரும்மா. அதுக்கும் மேலே சிவனை கும்பிட்றதானம்மா, சாப்பாடு எத்தனை நாள்மா நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லை இல்லைங்களா? நம்மளுக்கு இறை வழிபாடு அப்படின்றது ஒன்று வேணும், கண்டிப்பாக வேணும். அந்த இறை வழிபாடு ஒரு இலகிய மனம் இருக்க ஒரு பரமேஸ்வரனோட வழிபாடு, அகிலலோக ஐயனோட வழிபாடு அப்படின்னும் போது அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லைங்களா? பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும் அப்படின்னு. என்ன கேட்டால் சிவ வழிபாடு நம்ம சுத்தி அத்துணை பிரச்சனைகளையும் வர விடாம நம்மளை மட்டும் இல்லை நம்மளோட வம்சத்தையே இந்த பூமி உள்ள வரைக்கும் காக்கும் அப்படின்றது உண்மைம்மா, யதார்த்தமான உண்மை. ஆக இந்த வந்து பாருங்க, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க, வழிபாடு சொல்லிட்டீங்க, மந்திரம் சொல்லிட்டீங்க. இந்த விளக்கு வந்து ஏற்றுறது சொன்னீங்களேம்மா, வலம்புரி சங்கு, அது எப்படிம்மா ஏற்றணும் அப்படின்னா, அதுதான் கலசம் வச்சுட்டு கலசத்துக்கு முன்னாடி வந்து பாருங்க ஒரு மண் தட்டு வச்சுடுங்க. மண் தட்டு வச்சு அந்த மண் தட்டில் வந்து பாருங்க கொஞ்சமாக அரிசி நல்லா நிரப்பிடுங்க. பச்சரிசி நிரப்பிட்டு இந்த வலம்புரி சங்கை அழகாக வைங்க. இது வந்து சாயக்கூடாது. அந்த மாதிரி நல்லா அரிசி நிரப்பி வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இழுப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம், எள்ளெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம், ஆமணக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம், நெய் போட்டு விளக்கேற்றலாம். திரி நல்ல பெரிய திரியாக போட்டு அழகாக இப்படி விளக்கேற்றி நம்ம வந்து இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் படத்துக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி கற்பூரம், இது வந்து பாருங்க தூப தீபம். இந்த வலம்புரி சங்கு விளக்கு மட்டும் போதுமா அப்படின்னா வலம்புரி சங்கு விளக்கு மட்டும் போதும். பக்கத்தில் வந்து பாருங்க நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றணும்னா ஏற்றிக்கோங்க. நம்ம வந்து பாருங்க குத்து விளக்கு ஏற்றணும்னா ஏற்றிக்கோங்க. ஒத்தப்படையில் வரா மாதிரி ஏற்றிக்கோங்க. தூப தீபம் வச்சு நான் சொன்ன மாதிரி மந்திரம் உபாசரணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிவேதனம் அப்படின்னு பண்ணிட்டு கற்பூரம் காமிச்சிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு எந்திரிச்சுக்கோங்க. ஆக இவங்க கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா தலைப்பு, ஒரு பொருள் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். உலகத்தில் உள்ள அத்துணையும் கிடைக்கக்கூடிய வழிபாடு பரமேஸ்வரனோட வழிபாடு. நம்மளுக்கு பொதுவாக வந்து பாருங்க ஈசன் வழிபாடு அப்படின்னா அவர் சுடுகாட்டில் இருக்கவர், அவர் சோதிப்பார், அவர் நம்மளுக்கு நிறைய கொடுக்க மாட்டார் அப்படின்லாம் நினைப்பாங்க. சிவ வழிபாட்டில் கோடீஸ்வரனாக இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சிவ வழிபாடு அவ்வளோ உன்னதமான வழிபாடு, நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆக இந்த மாதிரி நீங்கள் ஐஸ்வர்யேஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா யோகங்களும் போகங்களும் கிடைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.